மகர ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். குரு பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகரம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியால் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள்லாம் என்னென்ன செய்யணும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், இந்த குரு பெயர்ச்சியால் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை வரவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நவகிரகத்துல குரு பகவான் தான் முழு சுவர். அதாவது முழு பாவி அப்படின்னா சனி, முழு சுபர் அப்படின்னா அது குரு பகவான் தான். ஜனன ஜாதகத்துல, நம்மளுடைய ஜன ஜாதகத்துல லக்கணத்துக்கு எந்த ஸ்தானத்துல இருக்காரோ அந்த ஸ்தானத்துடைய காரகத்துவத்துடைய அறிவை வாழ்நாள் முழுவதும் நம்மளை தேட வைத்து கொண்டிருப்பவர் குரு. அதே போல பார்த்தீங்கன்னா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படிம்பாங்க. நம்மளுடைய ஜாதகத்துல அவயோக திசையோ பாதகாதிபதி திசையோ அஷ்டமாதிபதி திசையோ நடக்கும் பொழுது அதற்கு குரு பார்வை இருக்கு அப்படி இருந்து அந்த திசை நடைபெற்றால் அதனுடைய கெடுபலன்கள் குறையும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி, தலைக்கு வந்தது தலப்பாயோட போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான குரு பார்வைங்கிறது அவ்வளவு விசேஷம் இடை விசேஷம் நிறைந்தது. அப்போ அப்படியேப்பட்ட குரு பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர். ஒன்பதாம் இடங்கிறது என்ன? பக்தி ஸ்தானம், தெய்வம், குரு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். பனிரெண்டாம் இடங்கிறது முக்தி, பக்தியால் முக்தியை அடைவது எப்படின்னு சொல்லக்கூடியவர். இறைவனை சுட்டி காட்டுபவர் யார் அப்படின்னா குரு தான். இப்ப இந்த குரு தான் தனக்காரகன். அதாவது ஒருவருடைய ப பொருளாதாரம் எப்படி இருக்கும், அவர்கள் அவருடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவ அதே போல பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு காரகத்துவம் குரு. ஒரு நாட்டுடைய பொருளாதாரமே பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய தங்கத்தோட இருப்பை வச்சு தான் கணக்கிடப்படுகிறது. அந்த தங்கத்துக்கு காரகத்துவம் குரு. புத்திர காரகன் குரு. அதாவது ஒருவருக்கு எத்தனை குழந்தை இருக்கும், அதிலும் குறிப்பாக ஆண் குழந்தை இருக்குமான்னு சொல்லக்கூடிய கிரகம் எது அப்படின்னா அது குரு பகவான் தான். அப்போ இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த, அதாவது குரு வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிசிப்ளின், அதாவது எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தான். அதாவது எப்பாடுபட்டாலும் பிற்பாடுபடாதே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, தீய தலைகீழாக பிடிச்சாலும் அது கீழே பார்த்து தெரியாது, மேலே பார்த்து தான் தெரியும் இல்லையா. அந்த மாதிரியான ஒரு டிசிப்ளின், இப்படி தான் வாழணும்னு சொல்லக்கூடிய கிரகம் எது அப்படின்னா குரு தான். இப்போ இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குரு பகவான் உங்கள் ராசியில் வந்தால் அது நீச்சமாயிடும். ஆனால் இப்போ உங்கள் ராசிக்கு குரு பகவான் எந்த ஸ்தானத்துக்கு அதிபதினா மூன்றாம் இடம், முயற்சி, இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும், பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம், இந்த மூணுக்கும் பனிரெண்டுக்கும் உடைய குரு கடந்த ஒரு வருட காலமாக ஐந்தாம் இடத்துல சஞ்சரித்தார். பொதுவாக குரு ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிப்பது யோகம். அதாவது அந்த ஆனால் அந்த யோகத்தை ஏழரை சனியோடைய காலம் நடந்ததுனால அந்த யோகத்தை மகர ராசிக்காரர்களால் அனுபவிக்க முடியவில்லை. அப்போ சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதாவது மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த ஏழரை சனி மகர ராசிக்கு முடிஞ்சிருச்சு. அந்த ஏழரை சனியிலே இந்த ஐந்தாம் இடத்து குரு அதிர்ஷ்ட குரு முடிஞ்சிருச்சு. இப்போ குரு ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடங்கிறது என்ன? நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம். இந்த ஆறாம் இடத்துக்கு குரு வர்றார். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். மூணாம் இடங்கிறது பாதி மறைவு, பன்னிரெண்டாம் இடங்கிறது முழு மறைவு ஸ்தானம். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ம அதாவது பன்னெண்டாம் இடத்த அதிபதி யாரில் இருக்கார் அப்படின்னா ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அதுக்கு பேர் என்னன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், விபரீத ராஜயோகமாக செயல்படும். இப்போ மூன்றாம் இடத்த அதிபதி யாரில் இருக்காருன்னா நம்மளுடைய நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து மூணாம் இடம். அப்போ நம்மளுடைய முதல் முயற்சி தடைப்பட்டு அப்பிறகு வெற்றி கொடுக்கும். அதுதான் அதோடைய அர்த்தம். இளைய சகோதரரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம், கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து, இந்த மாதிரியான டாக்குமெண்ட், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு முறை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கைகூடி வரும், ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த நல்லா விசாரிச்சுக்கணும். நல்ல கம்பெனி தானா, கரெக்டான விசா தானா அப்படின்னு கரெக்டாக விசாரிச்சுக்கிறது நல்லது. ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னா மறுபடியும் குரு ஆறில் வராரு அப்படின்னாலும் விபரீத ராஜயோகமாக தான் செயல்படும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு மறைவு ஸ்தானாதிபதி. இப்போ ஆறாம் இடத்துல குரு வராரு அப்படின்னா ஏற்கனவே ஏழரை சனி கடந்த ஏழரை வருஷமா இல்லையா கடன் இருக்கும். அதோடைய கடன் அவனுடைய பாதிப்பு குறைஞ்சாலும் கடன் தொல்லை கொஞ்சம் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது நோய், அதே மாதிரி ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். எதிரிகள் தொல்லை இருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக இளைய சகோதரரிடம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்தியோகம், உத்தியோகம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அல்லது பார்த்தீங்கன்னா அந்த சக ஊழியர்களுடன் பிரச்சனை, மேலதிகாரிகளுடன் பிரச்சனை இருக்கும். கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். ஆனாலும் உத்தியோக உயர்வு இருக்கும், அந்த உழைப்புக்கேற்ற அந்த அங்கீகாரம் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது உத்தியோகத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ உத்தியோகம் சம்பந்தமான உயர்ச்சி, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான வேலைகளையும் செய்யும் இந்த ஆறாம் இடத்து குரு. ஆனாலும் வீண் பழியை சுமக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது செய்யாத குற்றத்திற்காக தண்டனை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான வேலைகளையும் செய்யும் இந்த ஆறாம் இடத்து குரு. இப்போ இந்த ஆறாம் இடத்து குரு இருந்தாலும் கூட அவர் எங்கே இருக்காரோ அந்த இடத்துல இருந்து மூன்று விதமான பார்வை பார்ப்பார். ஐந்தாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வையாக. இப்போ ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். அப்போ தொழில் சிறப்பாக இருக்கும். தங் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி, பொறுப்பு, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார்.
பன்னெண்டாம் இடங்கிறது என்ன? அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். விர சுப விரயங்கள் நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, அது இல்லைன்னா உங்களுடைய இடத்தையே நிலத்தையே நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சுப சுப செலவுகள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் அப்படிங்கிற ஸ்தானம். இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரார் திருக்கணிதப்படி. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு ராகு வரார், குரு பார்வை அங்கே இருக்குது அப்படிங்கும்போது ராகு வந்து சிறப்பாக செயல்படுவார். ராகு வந்து பாபகிரகமாக இருந்தாலும் கூட குருவுடைய பார்வையால் அவர் சு சுபத்தன்மை ஆகி நன்மைகளை அதிகளவு செய்வார். ஏன்னா ராகு எங்கே இருக்கோ அந்த இடத்தான காரகத்துவத்தை விரிவுபடுத்தும், பிரம்மாண்டப்படுத்தும். அப்போ வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானத்தில் குருவுடைய பார்வையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ராஜயோகம், அதாவது பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் சுடுசொல் வாக்குல மட்டும் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எல்லாமே கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த ரா குரு பெயர்ச்சியில் ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ராகு அங்கே இருக்கும் பொழுது இது உங்களுக்கு ராஜயோகத்தை செய்யும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானாதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். பன்னெண்டாம் இடத்த அதிபதி ஆறில் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகமாக எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆக இந்த குரு பெயர்ச்சி மேலும் நன்மைகளை செய்ய வியாழக்கிழமை தோறும் குரு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, ஒரு முறையாவது ஆலங்குடி சென்று வியாழக்கிழமை மஞ்சள் பட்டுடன் உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது, பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவ சமாதிகள் எல்லாம் சென்று வியாழக்கிழமை செய்யக்கூடிய வழிபாடு அனைத்தும் செய்யும் செய்யும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை, விபரீத ராஜயோகமான பலன்களை, பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில். ஏன்னா ராகுவை பார்க்குறாரு, அதனால பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.